டைவஸ் தருவதாக கூறி நிலத்தை வாங்கிக் கொண்டு மாமனார் மாமியாரை கொலை மிரட்டல் செய்யும் மருமகள் வீட்டார். தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் வேப்பிலைப்பட்டி கிராமத்தில் உள்ள அண்ணா நகரில் வசிக்கும் சீனிவாசன் என்பவருக்கு சொந்த அத்தை பெண் அன்னலட்சுமியை திருமணம் செய்து வைத்தனர். இவர்களுக்கு திருமணமானதிலிருந்து சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக சண்டை நடந்து வந்துள்ளது. நாளடைவில் விவாகரத்து செய்யும் சூழ்நிலைக்கு வந்த பின்பு ஊர் பெயர்கள் முன்னிலையில் விவாகரத்து செய்வதற்கு ஒப்பந்தம் செய்வதில் பிரச்சனை ஏற்பட்டது. கடத்தூர் காவல் நிலையத்தில் பணியாற்றிய அன்றைய காவல்துறை ஆய்வாளர் மாரப்பன் எஸ்ஐ அவர்தான் அன்று விவாகரத்து செய்வதற்கு இரண்டு தரப்பினரையும் அழைத்து மணமகன் வீட்டாரிடம் இரண்டு ஏக்கர் நிலத்தை எழுதி கொடுத்ததால் விவகாரத்தில் கையொப்பமிடுகிறோம் என்று பெண் வீட்டார் கூறியுள்ளனர். இதற்கு மாப்பிள்ளை வீட்டாரும் சம்மதம் தெரிவித்து ரிஜிஸ்டர் ஆபீஸிற்கு சென்று இரண்டு ஏக்கர் நிலத்தை எழுதி வைத்துவிட்டனர். பின்பு நிலத்தை வாங்கிக் கொண்டு விவகாரத்தில் கையொப்பம் போட மாட்டோம் என்று தகராறில் ஈடுபட்டனர். அன்று முதல் இன்று வரை பத்தாண்டு காலமாகிவிட்டது. இன்னும் அவர்களிடமிருந்து எந்த ஒரு சண்டைகளும் பிரச்சனைகளும் இல்லாத நாளே கிடையாது. நிலத்தை எழுதி கொடுத்தால் விவாகரத்து செய்து தருகிறோம் என்று கூறிவிட்டு நிலத்தை ஏமாற்றி வாங்கி கொண்டு இன்று வரை நிலத்தையும் திரும்ப கொடுக்காமல் விவாகரத்தும் கொடுக்காமல் அடிக்கடி சண்டையில் ஈடுபடுகின்றனர். இடைக்காலங்களில் அடிதடி வெட்டுக்குத்து என நிறைய பிரச்சனைகளை செய்து வந்ததும் நாங்கள் கடத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இருப்பினும் நாங்கள் அமைதியாக உள்ளோம். எங்களுக்கு உதவி செய்ய சொந்த பந்தம் யாரும் இல்லை. என்னுடைய ஒரே மகன் சீனிவாசன் மட்டும்தான் எங்களையும் எங்கள் மகளுடைய குழந்தைகளையும் துணிமணி மற்றும் அவர்களின் படிப்பு செலவுகளை அனைத்தையும் அவர்தான் பார்த்து வருகிறார். தற்சமயம் காவல்துறையினர் அவரையும் பொய் வழக்கு போட்டு உள்ளே தள்ளிவிடும் என்று மிரட்டி வருகின்றனர். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் தர்மபுரி மாவட்ட ஆட்சியர், காவல்துறை உயர் கண்காணிப்பாளர் அனைவரிடமும் எங்களை பாதுகாக்கும்படி கோரிக்கை மனு வைக்கின்றோம்.
தண்ணி பச்சை தண்ணி கூட குடிக்கல.
டம்ளர் கூட அவங்களது கிடையாது. ஆ
ம்.
நான்
சரி, சொந்த பேர பிள்ளைங்க இருக்காங்கன்னு நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க. ஆ.
பச்சை தண்ணி கூட குடிக்கல, வந்துட்டேன்.
ம்.
வந்துட்டதுலேருந்து பூரா நான் கொடுக்கல, பணம் கொடுத்து தான் வாங்கினேன் அப்படின்னு கோர்ட்டில் பொய் சொல்லின்னு தரும தருமபுரி அரூர் கோர்ட்டில் நடந்துச்சு, மறுபடியும் தருமபுரி கோர்ட்டில் நடந்துச்சு.
ம்.
இப்போ பாப்பிரெட்டிப்பட்டி கோர்ட்டில் போய் டைவர்ஸ் கொடுங்க, ரெண்டு ஏக்கரா நிலத்தையும் கொடுத்து
இப்போ என்ன கேட்குறாங்க உங்கள்கிட்ட கடைசியா? இப்போ பத்து வருஷம்
டைவர்ஸ்
இருபது லட்சம் இருபது லட்சம்
ஆயிடுச்சிங்களா?
இருபது லட்சம் கேட்குறாங்க.
கேட்குறாங்க எங்களை.
எதுக்கு கேட்குறாங்க இருபது லட்சம்?
இருபது லட்சம் எங்கள் புள் ஆ ஆ
நான் எங்கள் புள்ள பொழைக்கிறதுக்கு.
ஆ.
ஆ
ஆ
இப்போ நிலம் அப்போ எதுக்கு எதுக்கு எழுதி கொடுத்தீங்க?
அப்பா அதுப்பா எங்கள் அந்த பிள்ளைங்களுக்கு
அது பிள்ளைங்களுக்கு தான். அதுங்க படிப்பு செலவுக்கு வேணுமா இருபது லட்சம்.
ம். இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க?
அவ ஆறு மெடிக்கல் வச்சுங்கிறா அவ.
அவ மெடிக்கல் வச்சுங்கிறா.
அவங்க தனியாக மெடிக்கல் வச்சுட்டுருக்காங்களா?
ஆ பேத்திரிப்பட்டி மெடிக்கல் வச்சுங்கிறா
ஆ வச்சுங்கிறா.
ம் ம்.
அவ.